தேர்டு ஃப தேர்டு சம் அடுத்தது தேர்டு ஏ செவன்த்தில் தேர்டு சம்மு ஃபஸ்ட்டு வந்து லெஃப்ட் சைடு ப்ரூவ் பண்ணிக்கலாம் ஏ மைனஸ் பி கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் டிரான்ஸ்போஸ் பண்ணிக்கலாம் லெஃப்ட் சைடில் இருக்கிறது ஏ ஏவோடைய மேட்ரிக்ஸ் எழுதலாம் one two one three minus பியோடைய matrix எழுதிக்கலாம் ஃபோர் ஜீரோ ஒன் ஃபைவ் இப்போது இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணி எழுதிக்கலாம் one minus four two minus zero one minus ஒன்று த்ரீ மைனஸ் ஃபைவு இப்போது இதுக்கான வேல்யூஸு மைனஸ் பண்ணி எழுதும் போது one minus four minus three two one minus one zero three minus five minus two இது வந்து ஏ மைனஸ் பியோடைய வேல்யூவு இதை இப்போ டிரான்ஸ்போஸ் பண்ண சொல்கிறாங்க டிரான்ஸ்போஸ் பண்ணால் ரோவை காலமாகவும் காலம் ரோவாகவும் சேஞ்ச் பண்ணி எழுதிக்கணும் இப்போ ரோவை நான் காலமாக சேஞ்ச் பண்ணி எழுதுகிறேன் இப்போ மைனஸ் த்ரீ டூவு செகண்ட் ரோவை செகண்ட் காலமாக சேஞ்ச் பண்ணி எழுதுகிறேன் இப்போ டூ மைனஸ் டூவு இது வந்து இக்வேஷன் ஃபைவ்னு வச்சுக்கலாம் இப்போது அடுத்தது என்ன ஈக்குவல் டு ரைட் சைடில் என்ன இருக்குது A transpose B transpose find out பண்ணோம் இப்போது ஏவோடைய மேட்ரிக்ஸை எழுதிக்கலாம் ஒன்று டூவு ஒன்று த்ரீ இப்போ இதை வந்து நம்ம டிரான்ஸ்போஸ் பண்ணணும் ஏவை டிரான்ஸ்போஸ் பண்ணால் என்னென்னு கிடைக்கும் ரோவை காலமும் சேஞ்ச் பண்ணி எழுதிக்கலாம் அப்போ ஒன்று டூவு ஒன்று த்ரீ ஃபஸ்ட் ரோவை ஃபஸ்ட் காலமும் சேஞ்ச் பண்ணியிருக்கேன் செகண்ட் ரோவை செகண்ட் காலமும் சேஞ்ச் பண்ணி எழுதியிருக்கேன் இதுதான் ஏ டிரான்ஸ்போஸு அடுத்தது பி டிரான்ஸ்போஸு அதுக்கு பி மேட்ரிக்ஸ் ஃபஸ்ட் எழுதிக்கலாம் ஃபோரு ஜீரோ ஒன்று ஃபைவு அதை டிரான்ஸ்போஸ் பண்ணுவோம் ரோவை காலமாகவும் காலமை ரோவாகவும் சேஞ்ச் பண்ணலாம் அப்போ ஃபோரு ஜீரோ ஒன்று ஃபைவு இப்போ இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணலாம் A transpose minus B transpose ஏன்னா ரைட் சைடு நம்மளுக்கு மைனஸ் பண்ணி தான் கேட்டிருக்காங்க அதனால் மைனஸ் பண்ணுறோம் ஒன்று ஒன்று டூவு த்ரீ ஏவோட டிரான்ஸ்போஸ் மைனஸ் பியோட டிரான்ஸ்போஸ் ஃபோரு ஒன்று ஜீரோ மைனஸ் ப்ளஸ் ஃபைவு இப்போ இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணி எழுதிக்கலாம் one minus four one minus ஒன்று two minus zero three minus five இப்போது இதை ரெண்டு நம்ம மைனஸ் பண்ணால் one minus four minus three one minus one zero two minus zero two three minus five minus two இதை சிக்ஸ்னு வச்சுக்கலாம் இதுதான் A transpose minus B transpose இப்போது நம்மளுக்கு ஃபைவும் சிக்ஸும் ஈக்குவலாக இருக்குது அப்போது இதிலேருந்து சமன்பாடு ஃபைவ் மற்றும் சிக்ஸிலிருந்து நம்மளுக்கு ஈக்குவல்னு கிடச்சிருச்சு அப்போ ஃபைவ்ல ஈக்குவேஷன் என்னது A minus B transpose equal to A transpose minus B transpose ரெண்டுமே ஈக்குவல்னு நிரூபிச்சாச்சு அவ்வளோதான்.